அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் அன்பர்களே. உயிரோடை தமிழில் அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாகாணி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் அருஸ் அவர்களே, உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக சுவாரஸ்யமான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது இலங்கையின் பிரதமர் ஹரணி அவர்கள் வடமாகாணம் சென்றிருந்தார். அங்கே மாவட்டபுர கந்தசாமி கோயிலுக்கு சென்றிருந்தார்கள். விதிமுறைகளை எல்லாம் மீறிய விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இலங்கையின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வடமாகாணத்துக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், தேர்தல் என்று வரும்பொழுது நிறைய வாக்குறுதிகளை வழங்குவார்கள். தமிழ் மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறார்களோ அவ்வளவு விடயங்களையும் பட்டியல் படுத்தி கூறுவார்கள். அப்படி என்றால் ஏதோ தாங்கள் அதை கையாளுவது போல் ஒரு மாயையை உருவாக்குவது போல் நான் அவதானிக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இந்த விடயங்களை எல்லாவற்றையும் உன்னிப்பாக அவதானித்திருப்பீர்கள். அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வடமாகாணத்துக்கு வந்த பொழுது உரையாற்றிய பொழுது என்ன கூறினார்?
ஓ, அவர் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரமாகத்தான் வந்திருக்கிறார். ஆஹ் உம் அவர்கள் கதைக்கின்ற விடயங்களை எல்லாம் பார்க்க போனால் ஒன்றுக்கொன்று முரணானது. அதாவது உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தையிட்டி விவகாரத்தை கதைக்கும் போது கூட தையிட்டி வந்து தனியார் காணியில் கட்டியிருப்பதை அவர் சொல்கிறார், மக்களின் காணி பிரச்சனை. ஆனால் அது வந்து உடனடியாக, அதாவது முன்னே அரசுகளை குற்றம் சாட்டுகிறாரே தவிர தான் தான் இப்போது அரசு தலைவர் என்பதை மறந்துவிட்டார். தன்னால் அரசு தலைவர் என்றால் அதிகாரம் அத்தனையும் அவரிடம் இருக்கின்றது. அதற்கு நாக விவா நாக விகாரை இந்த பௌத்த துறவிகள் இந்த பௌத்த துறவிகள் சேர்ந்து முடிவெடுப்பார்கள் என்று சொன்னால் அரசு தலைவராக நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. பௌத்த துறவிகளான இல்லாம் என்று சொன்னால் நீங்கள் ஏன் அரசு தலைவராக வர வேண்டும், நீங்க உங்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அவர் பேசியதை நீங்கள் உற்று கேட்டீர்கள் என்றால் முழுக்க முழுக்க ஒரு தேர்தல் பிரச்சாரம். அதாவது மத்திய அரசு வேலை செய்யும் போது மா பிரதேச சபையோ அல்லது நகர சபையோ வேலை செய்யாமல் இருந்தால் அது சரி வராது. அதாவது தங்கள் என்பிபி மட்டும்தான் வேலை செய்வார்கள், ஏனையவர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் என்றது அவற்றின் வாதமாக இருக்கின்றது. அப்ப இவ்வளவு நாளும் இந்த மக்கள் எல்லாரும் இந்த என்பிபி இப்பதான் அரசுக்கு வந்திருக்கிறது, ஆட்சிக்கு இப்பதான் வந்திருக்கிறது. இவ்வளவு நாளும் இந்த இலங்கை மக்கள் இந்த செவ்வாய் கிரகத்தில் இருந்தார்களோ அல்லது சந்திரன்ல இருந்தார்களோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் இப்பதான் வந்து எல்லாரும் வேலை செய்யவில்லை, ஒருத்தரும் வேலை செய்யவில்லை. தான் கண்ணை மூடிக்கொண்டு காசை கொடுப்பாராம். எப்போ ஆஹ் என்பிபி அரசு வந்தால் தான் கண்ணை மூடிக்கொண்டு காசை கொடுப்பார், இல்லை என்றால் இல்லை. அதையும் மறுவளமாக சொல்கிறார். அவர் பேசும்போது ஒன்றை யோசிக்க வேண்டும், தான் பேசுகிறேன், இதுக்கு அடுத்தவன் கேள்வி கேட்க மாட்டானா என்ற ஒரு சிந்தனை கூட இல்லாமல் அவர் பேசுகிறார். ஊழலற்றவர்கள், தமது அரசில் இருப்பவர்கள் ஊழலற்றவர்கள் என்று. உங்கள் அரசில் இருப்பவர்கள் முதலில் பொய்யான சர்டிபிகேட் கொடுத்து முதல் ஒரு மாதத்திலேயே சபாநாயகர் பல பதவியை விட்டு ஓடினது எல்லோரும் அறிந்த விடயம். ஓகே, இப்ப என்னென்றால் தமிழர், அதாவது இந்த அரசை பொறுத்தவரையில் ஆஹ் தற்போதைய நெருக்கடி, தென்னிலங்கையில் உள்ள நெருக்கடியை ஒரு வகையில் தணிக்க முற்படுகிறது. எவ்வாறு என்று சொன்னால், தாங்கள் வடக்கையும் கிழக்கையும் கைப்பற்றி விட்டோம் என்ற ஒரு மாயைக்குள் சிங்கள மக்களை கொண்டு போவது, அதாவது இனவாதம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அனுராக்கு ஒன்று வடிவாக தெரிகிறது. இனவாதத்தின் ஊடாக சிங்கள மக்களுக்கு, பட்டினியா கிடக்கிற சிங்கள மக்களுக்கு தீனி போடலாம். எனவேதான் ஆயுத போராட்டத்தை அவர்கள் விட்டுவிட்டு இனவாதத்தை கையில் எடுத்துத்தான் ஆட்சிக்கு வந்தார்கள். ரணிலும் சஜித் பிரேமதாசாவும் அரசு தலைவர் தேர்தலின் போது யாழ்ப்பாணத்தில் வந்திருக்க, இவர் மட்டும் தென்னிலங்கையிலிருந்து தென்னிலங்கை சிங்கள மக்களின் வாக்கால் தான் அவர் வெற்றியும் பெற்றார். அதுதான் உண்மையும். ஆனால் இப்போது தென்னிலங்கையில் அவர் பெற்ற வெற்றியை அந்த மக்களுக்கு இன்னும் ஒரு இனவாதமாக காட்டுவதற்கு வடக்கையும் கிழக்கையும் நாங்கள் அரசியல் ரீதியாக தமிழர்களை அரசியல் ரீதியாக தோற்கடித்து விட்டோம். தமிழர்களிடம் எஞ்சி இருந்தது இந்த அரசியல் ஒன்றுதான், அதனையும் தோற்கடித்து விட்டோம் என்பதற்கான. இப்ப கிழக்கில் கூட அவசர அவசரமாக பிள்ளையானை கைது செய்தது கூட, பிள்ளையான் உண்மையில் கைது செய்யப்பட வேண்டியவர், தண்டிக்கப்பட வேண்டியவர், அவர் இல்லாத அவர் அவர் அவரை பொறுத்தவரையில் அவர் மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்கள் என்றது மிக மிக ஏராளம், அது மன்னிக்க முடியாது. இருந்தாலும் சிங்களவர்கள் இப்ப ஆஹ் புலனாய்வுத்துறையை சேர்ந்த சுரேஷ் சாலையோ அல்லது சிஐடி திணைக்களமோ அல்லது வெவ்வேறு அதிகாரிகளோ எல்லாவரை எல்லாவரையும் விட்டுவிட்டு த பிள்ளையாரை கைது செய்தது என்பது கிழக்கில் இருக்கின்ற வாக்குகளையும் என்பிபிக்கு கொண்டு வருவதற்கு. தமிழர் தரப்பில் அவர் கூறுகிறார், இதுவரை முன்னர் எல்லாம் பெரும் பெரும் அரசியல்வாதிகள் இருந்தார்கள், இப்போ ஒருவரும் இல்லை என்று கூறுகிறார். அதாவது நீங்க நாங்கள் முதலும் இதில் கதைத்திருந்தோம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி. அவர் ஏற்கனவே கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு அரசியல் கட்சிகளையும் எல்லா கட்சிகளையும் இல்லாது செய்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இருக்கின்றது. தமிழ் கட்சிகளையும் முஸ்லீம் கட்சிகளையும் முற்று முழுதாக இல்லாமல் செய்து சிங்கள பிரதே சிங்கள பௌத்த நாடாக மாற்றும் ஒரு முயற்சி. சுருக்கமாக சொன்னால் அவர் வந்ததேன் என்று சொன்னால், எஞ்சி இருக்கின்ற தமிழ் தேசியவாதம் இறைமையையும் அழித்து பௌத்த சிங்கள நாடாக முற்றாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். அப்ப இதில் வந்து தமிழர் தரப்பை பொறுத்தவரையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரியமான பாரிய ஒரு நெருக்கடி. தமிழ் மக்கள் இதில் கடுமை கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், அவர்கள் அரசாங்கம், அவர்கள் பதவியில் இருக்கிறார்கள். அவர்களிடம் அதிகாரமோ பணபலமோ அரசியல் பலமோ மிக அதிகமாக இருக்கும். அவர்களுக்காக வேலை செய்யக்கூடிய பெருமளவான தமிழர்களும் இருக்கிறார்கள். அப்ப தமிழர்களை பொறுத்தவரையில் தமிழர்கள் அதான் பிரச்சனை, தமிழர்களுக்கு தமிழர்களாம் பிரச்சனை என்று சொல்லி அவர்களுக்காக வேலை செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். இந்த அனைத்தையும் வைத்துக் கொண்டு தமிழ் மக்களின் பலத்தை சிதைப்பதற்கான முயற்சி. இப்ப நீங்கள் கூறியிருந்தீர்கள், ஹரிணி அமரசூரியா வந்திருந்தார், பல விதிமுறைகளை கூட மீறி இருந்தார் என்று. உண்மைதான், அது விதிமுறைகள் தமிழர்கள் என்றபடியால் மீது மீறுவார்கள். தலதா மாளிகைக்கு நீங்கள் போகும்போது ஒரு சிறிய குழந்தை கையில்லாத சட்டை போட்டாலும் அவர்கள் அதில் ஒரு சட்டைகள் வைத்திருக்கிறார்கள், கோட் ஓவர் கோட் வைத்திருக்கிறார், அதை கொடுத்துத்தான் அனுப்புவார் அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் அவர்களின் இடம் புனிதமானது என்று சொல்லி மற்ற எதையும் அவர்கள் புனிதமாக மதிப்பதும் இல்லை. இப்ப மக்களின் காணி என்று அவர்கள் தெரியுது. நீங்கள் இப்ப கதைக்கும் போது கூறுங்கள், எல்லா பிரச்சனையும் சொல்கிறார், காணாமல் போன ஒரு பிரச்சனையும் சொல்கிறார், யார் பிடிச்சவர்கள் என்று சொல்கிறார், பிடிச்சவர்களை பிடியுங்கள் நீங்கள் அதை அவர்கள். அதாவது அவர் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், இவையெல்லாம் செய்வேன் எப்ப என்று சொன்னால் நீங்கள் வாக்களித்த பிற்பாடு. இது ஜனநாயகம் என்று சொல்கிறது. உண்மையில் இது ஒரு டிமாண்டிங்காகத்தான் சொல்கிறார், டிமாண்டிங்காகத்தான் சொல்கிறார். அது ஆஹ் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கிறது. ஆஹ் தமிழ் கட்சிகளுக்கு ஒரு மிரட்டல், தமிழ் கட்சிகளுக்கோ தமிழ் அரசியல் தலைமைகளுக்கோ தமிழ் மக்கள் தேசிய ஆஹ் தமிழ் தேசியம் பேசுபவர்களுக்கோ எல்லோருக்கும் ஒரு மிரட்டலாகத்தான் வந்து கூறுகிறார். எங்களுக்கு வாக்களியுங்கள், இல்லையே இல்லை, தங்களிடம் காசு நிறைய இருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்க்கலாம், அவர் இந்த பேச்சை நீங்கள் வடிவாக இன்டர்பிரேட் பண்ணினால் இலங்கை ஒரு பணக்கார நாடாகத்தான் இப்போது இருக்கின்றது. அவரிடம் நிறைய காசு இருக்கின்றது. தான் கண்ணை மூடிக்கொண்டு தருவேன் காசை, ஆஹ் எவ்வளவோ அந்த ரோட்டு போட வேண்டும், மயானம் கட்ட வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று எவ்வளவோத்தை அவர் கூறுகிறார். ஆஹ் வட அதாவது தெற்கில் அவர் ஒன்றை கூறுகிறார், தாங்கள் வீடு வீடாக சென்றோம், வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீடாக கத வாசல் கதவை தட்டித்தான் இந்த வெற்றியை பெற்றதாக கூறுகிறார். அதை வடக்கில் தாங்கள் செய்ய தவறிவிட்டோம், இப்போது வடக்கில் இனி வீடு வீடாக செல்ல போகிறோம். ஆஹ் அதாவது வடக்கில் தாங்கள் தெற்கில் கஷ்டப்பட்ட அளவுக்கு வடக்கில் கஷ்டப்படவில்லை. அந்த கஷ்டத்தை ஆஹ் வடக்கில் நாங்கள் இனிமேல் செய்ய போகிறோம். வடக்கில் ஆஹ் அதாவது தமிழ் தேசியத்தை அழிக்கப் போகிறோம் என்பதை மறைமுகமாக சொல்கிறார். மறுபுறமாக மன்னாரில் மன்னாரிலும் அதே துணியில் தான் பேசியிருக்கிறார். தான் நரேந்திர மோடியுடன் கதைத்ததாகவும் மீனவர் பிரச்சனை தொடர்பாக பேசியிருக்கிறார். மீனவர் பிரச்சனையில் தங்கள் கடற்படையினர் பலமாக இருக்க வேண்டும், கடற்படையினர் தான் அதில் முக்கிய பங்களிக்க வேண்டும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். ஆனால் அது நடைமுறைப்படுத்துவதாகவோ தெரியவில்லை. காற்றாலை மின்சாரத்தை கூட அவர் அது வந்து சூழலியல் பிரச்சனை காரணமாகத்தான் நிறுத்தியதாகவும் மீண்டும் அதனை கொண்டு வரப்போவதாகவும் கூறியிருக்கின்றார்.
சில சமயங்களில் நரேந்திர மோடி அவர்கள் பௌத்த துறவிகளின் கால்களில் விழுந்தபடியால் அதை கொடுப்பதற்கு இப்போது சம்மதித்திருக்கிறார்களோ தெரியாது. இல்லை என்று சொன்னால் வேறு ஏதாவது ஒரு நாட்டுக்கு, ஏனென்றால் சுவிஸ் சேலஞ்ச் என்று சொல்றது, அதில் அதன் அடிப்படை என்னவென்று சொன்னால் இவர்கள் டெண்டர் கோல் பண்ணி அதில் குறைவான நிதியை வழங்குபவர்களுக்கு, அதாவது குறைவான பணத்துக்கு வருபவர்களுக்கு தான் கொடுப்பதுண்டு. அவ்வாறு செய்யாமல் தான் கோத்தபாய ராஜபக்ஷவினால் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இப்போது அதை கொண்டு வருவதாக கூறுகிறார். ஆஹ் மன்னாரை பொறுத்தவரையில் மன்னாரில் ஆஹ் முற்று முழுதாக மன்னாரை என்பிபி கைப்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது வடக்கு, கிழக்கு, தெற்கு எல்லாம் என்பிபி தான் இருக்க வேண்டும். அதாவது ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவற்றை திட்டமாக இருக்கின்றது. தென்னிலங்கையில நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எதிர்கட்சிகளை கூட பலவீனப்படுத்துவதற்கு, எனவேதான் ரணிலையும் மஹிந்த குழுவையும் பலவீனப்படுத்துவதற்காக சஜித்தை பலப்படுத்தும் முயற்சியில் கூட அனுரகுமார திசாநாயக்க அரசு இறங்கி இருப்பதாக கூறு கூறியிருக்கிறார்கள். சஜித்தை பல பலப்படுத்துவதன் ஊடாக மற்ற எதிர்கட்சிகளை பலப்படுத்துவதற்கு. யாழ்ப்பாணத்திலும் அதே நிலைமைதான். தமிழ் கட்சிகளை முற்று முழுதாக ஓரம் கட்டுவதற்காக வந்திருக்கின்றார். அதாவது உள்ளூராட்சி, நீங்கள் கேட்ட போத போலது உள்ளூராட்சி சபை தேர்தல். உள்ளூராட்சி சபை தேர்தலில் அவர்களின் வியூகம் ரெண்டு. ஒன்று, முதல் தமிழ் கட்சிகளின் வாக்கு, அதாவது வேட்பாளர் மனுக்களை ராஜ தள்ளுபடி செய்வது, பிழைகளை கண்டறிந்து, அது முதலாவது வியூகம். அடுத்தது கிழக்கில கூடி உங்களுக்கு தெரியும் பிள்ளையாண்ட கைது கூட, யாரும் குற்றமிழைத்தவர்களை இதுவரை காலமும் விட்டுவிட்டு அந்த நேரம் கைது செய்து அதனை தமிழ் மக்களுக்கு தாங்கள் நல்லது செய்ததாக காட்டுவது. மூன்றாவது, இப்போது காசை வைத்து மிரட்டுகிறார். தான் அபிவிருத்தி செய்வதற்கு நிறைய காசு இருக்கிறது, நீங்கள் தமிழ் கட்சிகளை கொண்டு வருவதால் தான் இந்த பணங்கள் கொடுக்கவில்லை, எல்லோரும் திருடர்கள் என்றுதான் கூறுவார். எல்லோரும் திருடர்கள், இந்த நிதியையும் பயன்படுத்துவதில்லை, நிதிகள் எல்லாம் அவர்களின் பொக்கெட்டுக்குள் போகிறது என்றும் கூறியிருக்கிறார்.
நேற்றைய தினம் உயிரோடை தமிழின் நேயர் ஒருவர் யாழ்ப்பாணத்திலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு சொன்னார், ஏமாறாதே ஏமாறாதே, தமிழரை ஏமாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள், ஏமாறாதே என்று அவர் அப்படித்தான் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட பொழுது ஆரம்பித்தார். ஏன் அப்படி கூறுகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர் கூறினார், நீங்கள் சொன்ன அவ்வளவு விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்ப நீங்கள் கூற அவதானித்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இங்கே ஒன்று நான் அவதானிக்கிறேன், அதாவது அனுரகுமார திசாநாயக்கானுடைய அணுகுமுறையில் ஒரு ஒற்றுமையை நான் அவதானிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், பொது தேர்தல் வந்த பொழுது எவ்வாறு சிங்கள தேசத்தில் அந்த ஊழல் செய்தவர்கள், குறிப்பாக ராஜபக்சாக்களையும் ரணில் விக்ரமசிங்காவையும் குறிவைத்து பரதட்டி கொண்டிருந்தார்கள், பிரச்சார பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். மக்களை இவர்கள்லாம் உங்களை உங்களுடைய பணத்தை சுரண்டி எடுத்து சென்று விட்டார்கள், ஊழல், அதனால் தான் நீங்கள் வீதிக்கு வர வேண்டி இருக்கின்றது, உங்கள் வயிற்றில் அடித்திருக்கின்ற விடயங்களை சுட்டிக்காட்டினார். சிங்கள மக்கள் புரிந்து கொண்டார்கள். இதேதான் அதே பாணியில் தான் இப்பொழுது வடமாகாணத்தில் இவர் செயற்படுவதை அந்த நேயர் கூறும் பொழுது உடனடியாக நான் அதை ஒப்பிட்டு பார்த்தேன். என்ன தெரியுமா அரசுகளே, வடமாகாணத்தில் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்காக இருக்கட்டும் அல்லது கடற்தொழில் அமைச்சராக இருக்கட்டும் சந்திரசேகர், ஊடகவியலாளர்கள் அங்கே தமிழ் மக்களுக்கு எதிராக படுகொலை செய்யப்பட்ட விடயங்கள் இவை யாவற்றையுமே நாங்கள் விசாரிப்பதற்கு தண்டிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அப்ப இங்க பாருங்கள், அப்பொழுது பொது தேர்தல் நடக்கும் பொழுது ராஜபக்சாக்களை வைத்து வாக்கை பெற்றார்கள். இப்பொழுது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஊடகவியலாளராக இருக்கட்டும் முக்கியமான பிரதிநிதிகளாக இருக்கட்டும் கொல்லப்பட்டமை கடத்தப்பட்டமைக்கு எங்களுடைய மக்கள் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே பாணியில் இங்கே இவர் இந்த வாக்கை பெறுவதற்கான ஒரு முயற்சி எடுப்பது போல் தெரிகிறது. நான் தவறாக பார்க்கிறேனோ எனக்கு தெரியவில்லை, நீங்கள்லாம் இதை அவதானித்திருப்பீர்கள், கூறுங்கள்.
உண்மைதான், நீங்கள் சொல்வது அதேதான். அங்கு தென் தென்னிலங்கையில் மக்களை ஏமாற்றி பெற்றார்கள் வாக்கை. இப்ப நான் கேட்கிறேன் என்னென்றால், சரி நூறு நாள் முடிந்தது, இப்ப ராஜபக்ஷ ஜெயிலுக்கு இருக்கிறாரா? இல்ல.
அதுதான்.
ரணில் விக்ரமசிங்கா ஜெயிலுக்கு இருக்கிறாரா? இல்ல. அவங்கள தொட முடியாது. இப்ப நீங்கள் இங்க கிளம்பி வந்திருக்கிறீங்கள் வடக்கில அந்த அந்த கஷ்டப்பட்ட மக்களை, போரின் வலியால் துன்பப்படுற மக்களை ஏமாற்றலாம் என்று வந்திருக்கிறீர்கள். சரி, ஏமாற்றலாம். சில சமயங்களில் இவர்களின் பிரச்சாரங்களால் சிலர் ஏமாந்து போகலாம். ஆனால் இது உங்கள் ஆட்சியே எவ்வளவு காலம் நீடிக்க போகிறது என்பதை காலம்தான் பதில் சொல்லும். அது கட்டாயம் அதற்கான பதில் கிடைக்கும். நெடுக நாங்கள் தமிழ் மக்கள் நெடுக ஏமாந்து ஏமாந்து கொண்டிருப்போம் என்று இவர்கள் எல்லோரும் தங்களுக்குள்ளேயே முடிவு கட்டிவிட்டார்கள். இவர்களை இலகுவாக ஏமாற்றலாம் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஏமாறுவதற்கும் அவர்களின் அவர்களின் பதவிகளுக்காக ஓடுவதற்கும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அது எல்லா இனத்திலும் தான் இருக்கின்றது, தமிழ் இனத்தில மட்டுமில்லை, எல்லா இனத்திலும் தான் இருக்கின்றது. ஆனால் அதை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த தமிழர்களுமே ஏமாளிகள் என்பதை என்பதாகத்தான் இவரின் பேச்சு முழுக்க இருக்கின்றது. பலிகளை உணர்வதாக கூறியிருக்கிறார். காணாமல் போனவர்கள், அதாவது ஒருவர் இறந்து அவரின் சடலம் கிடைத்து விட்டால் ஒரு இரு வாரங்களுக்கு அது முடிந்துவிடும். ஆனால் காணாமல் போன வலி வந்து தொடர்ச்சியாக இருக்கும் என்று தங்களுக்கு வந்த வலி இருந்ததாக கூறியிருக்கிறார். அது உண்மைதான். இப்ப ஜேவிபியை பொறுத்தவரையிலும் பெரும்பாலும் அறுபதாயிரம் பேர் காணாமல் போனார்கள். ஆனால் ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அதற்கான தீர்வை நீங்கள் கொடுக்கலாம். இப்போது யார் கொண்டு போனது, அதாவது காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது, இராணுவ நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது, கைது செய்யப்பட்டது, எல்லாவற்றையும் சொல்கிறார். அதாவது எல்லாம் அவருக்கு தெரிகிறது. தெரிஞ்சு கொண்டு நீங்கள் இவ்வளவு காலமும் நடவடிக்கை எடுக்கவும் இல்லை, எந்தவித நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கவில்லை. ஆனால் இப்போது ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் இதை தமிழ் கட்சிகள் எவ்வாறு பயன்படுத்த போகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வைத்துட்டு உனக்கு தெரியும், அவர் அதிலே சொல்கிறார், யார் இதை இதற்கு பின்னால் என்றால் தெரியும் என்று சொல்கிறார். அப்ப இனி தண்டனை வழங்க வேண்டியதுதான் பாக்கி. இப்ப அதை தண்டனை வழங்கினால் இப்ப மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் இவரை பாராட்டும், இவருக்கு பரிசுகள் கொடுத்தாலும் கொடுக்க கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை செய்து முடிக்கட்டும். இப்ப காணிகளையும் சொல்கிறார், வன திணைக்களம் அபகரித்த காணிகளை கொடுக்க கொடுப்பதாகவும், அதுக்கு அதை கொடுப்பதற்கேன் உள்ளூராட்சி தேர்தல் வரையும் வெயிட் பண்றீங்கள் என்று எனக்கு விளங்கவில்லை. நீங்கள் கொடுக்கலாம், ஏனென்றால் சட்டவிரோதமாகத்தான் அபகரிக்கப்பட்டது, உங்களுக்கு யாரும் எழுதி தரவில்லை.
காணிகளும் கூட கட்டுப்பாடுகள் இருக்கின்றதா? தலைப்புச் செய்திகளில் சிறப்பாக இருக்கின்றது, பலாலி வீதி திறக்கப்பட்டு விட்டது, இவ்வளவு காணி விடுவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தாயகத்தில் இருப்பவர்களை கேட்டீர்கள் என்றால் அந்த வீட்டு உரிமையாளர்கள், காணி உரிமையாளர்கள் தங்களுக்கு விரும்பிய நேரத்தில் செல்லவும் முடியாது, குறிப்பிட்ட நேரத்தில் தான் அந்த பாதைக்கு செல்லலாம் என்றால், இதைத்தான் இப்ப நீங்கள் கூறுவது, தமிழர்களும் சிலர் ஏமாறுகிறார்கள், இலகுவாக ஏமாற்றி விடுகிறார்கள் என்றால் நொந்தவர்கள் ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கிறதா, வேற வழி இருக்கிறதா என்று தேடுபவர்களை இவர்கள் தட்டி பார்க்கிறார்கள். அவ்வளவுதான் என்னால் கூற முடியும்.
உண்மை உண்மைதான் உண்மைதான். தமிழ் அதாவது நீங்கள் கூறியது போல இப்ப அவர் அவரே கூறியிருக்கிறார், தென்னிலங்கையில் தாங்கள் காணிகளை விடுவித்தோம், வீதிகளை திறந்தோம், ஆஹ் அதை ஏன் வடக்கில் செய்ய முடியாது என்று கூறியிருக்கிறார். ஓ, செய்ய முடியாதில்லை, செய்யலாம், ஆனால் செய்தீர்களா? அதுதான் கேள்வி. நீங்கள் இது இதுவரை காலமும் அதை செய்தீர்களான்றதான் இங்க இங்க இருக்கின்ற கேள்வி.
ம்.
அதை செய்யவில்லை. ஆனால் உள்ளூராட்சி தேர்தலை வந்தவுடன் மட்டும் இப்போது இங்கு வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். இது உண்மையில் இந்த பிரச்சாரம் என்னென்றால், தென்னிலங்கையில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லை. ராஜபக்சாக்கள் ஜெயிலுக்குள் இல்லை, வெளியில் தான் இருக்கிறார்கள். ஈவன் நாமல் ராஜபக்சாவை கூட தூக்கி போட முடியவில்லை. சரி, யோசித ராஜபக்ஷ அவர் அரசியலிலும் இல்லை, அவரை கூட தூக்கி போட முடியவில்லை. அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கா மீது ஒன்றும் செய்ய முடியவில்லை. ரணில் விக்ரமசிங்கா பகிரமாக பகிரங்கமாகவே சொல்கிறார், கத்தோலிக்க திருச்சபை கூட இங்கு ஒன்றும் செய்ய முடியாது, இது சிங்கள பௌத்த நாடு. அடுத்தது அவர் சொல்கிறார், பட்டலந்த ஆணைக்குழுவோ அது பிரச்சனை இல்லை, தன் தனது பிரச்சனை என்னவென்று சொன்னால் அதற்கான அனுமதியை வழங்கியதுதான், அந்த அதுக்கான அனுமதியை வழங்கி. ஆனால் அதில் கொல் படுகொலை செய்தவர்களில் பெரும்பாலான போர்க்குற்றங்களை மீறியவர்கள் ஜேவிபியினர் என்றுதான் கூறியிருக்கிறார். அப்ப அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கூறியிருக்கிறார். அப்ப இது அதாவது இரண்டு பக்கமும் கூறுள்ள வாழ்மார், இரண்டு பக்கமும் மட்டும். அப்ப இதை அவர்கள் இந்த சிக்கல்களில் இருந்து விடுபடுவதற்காக தாங்கள் இனவாதத்தின் உச்சத்தில் நின்று ஆடுவதாகத்தான் இந்த ஒட்டுமொத்த. இப்ப ஒரு ஜனநாயகம் என்றால் என்ன? ஒரு ஜனநாயக நாட்டில பல கட்சிகள் இருக்க வேண்டும், அதுதான் ஜனநாயகம்.
ம்.
ஆனால் இவரின் பொறுத்தவரையில் வேற கட்சிகள் வந்தால் நிதி கிடையாது என்றால் ஆஹ் நிதி கிடையாது என்றால் நீ யாரப்பா? அதான் இந்த பிரச்சனை.
அந்த மிரட்டுவது போல்தான் இல்லையா? கா குண்டர்கள் மிரட்டுவது போல்தான் இருப்பது என்று சொல்லி சிலர் சுட்டி காட்டியிருந்தார்கள்.
உண்மைதான்.
சரி, நாங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தல் விடயத்தை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்த மட்டும் அங்கே மக்கள் அவ்வளவு ஆர்வம் இல்லாத ஒரு நிலைமை இருப்பது போல் தெரிகின்றது, அக்கறை இல்லாமல் ஒரு நிலைமை இருக்கின்றது போல் தெரிகிறது. இது தொடர்பாக ஏதாவது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறதா?
இந்த பவ்ரல் அமைப்பு, People's Action for Free and Fair Election என்று சொல்ற அமைப்பு கூறியிருக்கிறது, உள்ளூராட்சி தேர்தல் வந்து ஒரு களை இழந்து போயிருப்பதாக கூறியிருக்கிறது.
இதில் கிட்டத்தட்ட நீங்கள் தமிழர் தரப்பை பார்த்த பகுதிகளில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு கட்சி அல்லது இரு கட்சி ஆட்சிகள் மாறி ஏனையவர்களை தேர்தலில் இருந்து வன்முறையாக, அதாவது நீதிக்கு புறம்பாக தடை செய்துவிட்டு தாங்கள் வெற்றியீட்டுவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கின்றது. ஆஹ் அடுத்ததாக தென்னிலங்கையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜேவிபியினர் வந்த பிற்பாடு அவர்களின் நடவடிக்கையில் பெருமளவான முன்னேற்றங்கள் இல்லை. அவர்கள் கூறிய ஊழல் குற்றச்சாட்டுகளில் யாரும் தண்டிக்கப்படவில்லை. அப்ப மக்களுக்கு இதில் அந்த தேர்தலில் ஒரு நம்பிக்கையற்ற நிலைமை. இப்ப தென்னிலங்கையில் நீங்கள் பலரிடம் பேசும்போது அவர்கள் கூறுகிறார்கள், தங்களிடம் வேறு வேறு தெரிவுகள் இல்லை என்றுதான் இவர்களை தெரிவு செய்தோமே தவிர இவர்கள் ஒரு தற்காலிகமானவர்கள் என்றுதான் அவர்கள் கூறுகிறார்கள். ஆஹ் தமிழ் மக்களை போல ஆக ஓகோ என்று தமிழ் மக்களை நான் எல்லோரையும் கூறவில்லை, ஒரு சிலரை போல ஆக ஓகோ என்று தூக்கி அவர்கள் தலையில் வைக்கவில்லை. சிங்களவர்கள் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். இவர்களை இவர்களை தாங்கள் ஒரு தற்காலிகமாக, எங்களிடம் வேறு வேறு தெரிவுகள் இருக்கவில்லை, எல்லோரும் ஊழல்வாதிகளாக இருந்தபடியால். ஆனால் இப்போது இவர்களும் இந்த ஊழல் ஊழலை கூறியவர்கள் அதனை தண்டிக்கவோ அதனை நிதியை பெறுவதற்கோ எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. இப்போது தமிழர் தரப்பு தமிழர் பகுதிகளில் வந்திருக்கிறார்கள். அதனை காரணம் காட்டி சிங்கள மக்களின் இதை வெல்லலாம் என்று இப்போது தலதா மாளிகையில் போய் ஸ்ரீ தலதா வண்டனை என்ற ஒன்றை துறக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த அதாவது பௌத்த மதத்துக்குள் கூடிய, அதாவது இனவாதத்துக்குள் மூழ்கி இந்த இனவாத சிந்தனையில் மீண்டும் இலங்கை சிங்கள மக்களை ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சிப்படுத்தி விடலாம் என்று சொல்லி. ஆனால் இவர்களுக்கு இப்போது தற்போதைய நிலையில் ஆஹ் இந்த பொருளாதாரம் கூட இந்த அரசுக்கு சாதகமாக இல்லை. ஏதோ ஒரு வகையில் சுற்றுலாத்துறையை வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறதே தவிர ஏனைய நாடுகளையும் வைத்து இன்னும் கொஞ்ச காலம் போனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியையும் சந்திக்க வேண்டிய நிலை வரும். அப்ப இதே எல்லாவற்றையும் ஈடுகட்டுவதற்காக இப்போது இனவாதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் தென்னிலங்கையில் பெருமளவான மாற்றங்களை கொண்டு வரவில்லை. அப்ப தென்னிலங்கையிலும் மக்கள் பெரிசாக ஆர்வம் இல்லை, வடக்கு கிழக்கிலும் மக்கள் பெரிசாக ஆர்வம் இல்லை.
ஏமாற்றியவர்களுக்கு நடந்த விடயம் எல்லோரும் அறிந்தது. எனவே இவர்கள் அந்த அதிலிருந்து பாடத்தை கற்றிருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்காவினுடைய உள்ளூராட்சி தேர்தல் பயணம் தொடர்பாக, வடமாகாண பயணம் தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.